اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. அப்போ மிஷ்காத்துல் மசாபிஹில் கிதாபு சலாத்தில் தக்பீர் தஹ்ரீமாவுக்கு பிறகு ஓதுவதை பற்றி வரக்கூடிய பாபு. அல் ஃபஸ்லு சானி, ரெண்டாவது ஃபஸ்ல். அன் இப்னு அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹு கால, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதாக அவர்கள் சொல்கின்றார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள், யஃப்ததிஹு ஸலாத்தஹு பி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை கொண்டு தொழுகையை ஆரம்பிக்கின்றவர்களாக இருந்தார்கள். ரவாஹு திர்மிதி. ஹாதா ஹதீசுன் லைஸ இஸ்னாதுஹு பிதாலிக். அன் வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு கால சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஉ கைரல் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன் என்று ஓதுகின்றவர்களாக நான் கேட்டிருக்கிறேன். ஃபகால, எனவே அவர்கள் சொன்னார்கள், ஆமீன் மத்தபிஹா சௌத்தஹு. ஆமீன் என்று சொல்கிற போது என்ன செஞ்சாங்க? சத்தத்தை உயர்த்தினார்கள். இந்த ஹதீஸ் அடிப்படையில் தான் என்ன செய்கிறாங்க, ஷாஃபி மதுஹபை சார்ந்தவங்க சத்தத்தை உயர்த்துறாங்க. அதே போன்று மேலே சொன்ன பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீமை கொண்டு ஆரம்பித்தார்கள் வருதில்லை, அந்த ஹதீஸை கொண்டு தான் ஷாஃபியாக்கள் என்ன செய்கிறாங்க, பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அன் அபி ஜுஹைர் அன் நுமைரி கால ஹரஜ்னா மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாத்த யௌமின், ஒரு நாள் ரசூலுல்லாவுடன் நாங்கள் வெளியேறினோம். ஒரு நாள் ரசூலுல்லாவுடன் நாங்கள் வெளியேறினோம். ஃபஅத்தைனா அலா ரஜுலின், ஒரு மனிதரிடத்திலே நாங்கள் சென்றோம். ஒரு மனிதனிடத்தை சென்றோம். கத அலஹ ஃபில் மஸ்அலதி, அவர் அல்லாஹ்விடத்திலே, மஸ்அலானா இந்த இடத்துல அல்லாஹ்விடத்தில் கேட்பது, துவா கேட்பது. அல்லாஹ்விடத்திலே கேட்கிற விஷயத்திலே அவர் எப்படி இருந்தார் என்றால் ஒரு மாதிரி உறுதியுடன், அலஹ என்றால் உறுதியுடன் மனமுருகி துவா செய்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை கிராஸ் பண்றாங்க.
ஃபாத்தைனா அலா ரஜுலின், ஒரு மனிதரிடத்திலே வந்தோம், அதாவது கடந்து சென்றோம். அவர் எப்படிப்பட்ட மனிதர்? கத் அலஹ ஃபில் மஸ்அலா, அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கிற விஷயத்திலே எப்படி இருந்தார்? உறுதியுடன் மனமுருகி கேட்டுட்டு இருந்தார். இப்போ கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவுஜப இன் ஹதம, வாஜிபாகி விட்டது, அவர் கட்டாயமாக்கி கொண்டார், வாஜிபாக்கி கொண்டார். அவர் முடித்தால், இன் ஹத்தம, அவர் முடித்தால் வாஜிபாக்கி கொண்டார். அப்போ உடனே கேட்குறாங்க, பி ஐய ஷையின் யஹ்திமு, எந்த விஷயத்தை கொண்டு அவர் முடித்தால் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பி ஆமீன், ஆமீன் என்ற வார்த்தையை கொண்டு. அப்புறம் அவ்வளோ உருக்கமாக அவர் துவா செஞ்சு ஆமீன் சொல்கிறாரு. அதன் மூலமாக சொர்க்கத்தை அவர் வாஜிபாக்கி கொண்டார். அவருடைய ஹாலை பார்த்து கையேந்தி அல்லாஹ்விடத்தில் அப்படி மனமுருகி துவா செய்கிற அந்த நிலையை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க ரசூல்லா, அவர் ஆமீன் என்பதை கொண்டு முடித்தால் அவர் சொர்க்கத்தை வாஜிபாக்கி கொண்டார். அப்போ ஆமீன் என்று சொல்கின்ற இந்த நடைமுறையை இந்த இடத்துல குறிப்பிட்டு காட்டுறாங்க. மனமுருகி அல்லாஹ்விடத்தில் தொழுகையிலே துவா செய்கிற அந்த விஷயத்தை ரசூலுல்லா சொல்லி காட்டுறாங்க. ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத் இன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லல் மக்ரிப, மக்ரிபை தொழுதார்கள். பி சூரத்தில் அராஃப், எதை கொண்டு? ஆராஃப் சூராவை கொண்டு தொழுதார்கள். ஃபர்ரகஹா ஃபி ரகஅத்தைனி, என்ன செய்தாங்க?
இந்த ஆறாவது வந்து ரெண்டு காத்தா
பிரித்து ஓதுனாங்க. மொத்த ஆராஃபையும் 2 ரக்காத்தில் ஓதி முடிச்சாங்க. ரவாஹுன் நசாய். அன் உக்பத்து பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு கால குன்து, நான் இருந்தேன், அகூது லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாவுக்காக இழுத்து செல்பவனாக நான் இருந்தேன். நாக்கத்தஹு, தங்களுடைய ஒட்டகத்தை, ஃபிஸ் சஃபரி, பயணத்திலே ரசூலுல்லா அவங்களுக்காக ஒட்டகத்தை நான் இழுத்து செல்பவனாக இருந்தேன். அதாவது ரசூலுல்லா பயணிக்கக்கூடிய ஒட்டகத்தை இவர் என்ன செய்கிறாரு? இழுத்து செல்றார். ஃபகால லி, ரசூலுல்லா எனக்கு சொன்னார்கள், யா உக்பா, உக்பாவே, அலா உ அல்லிமுக ஹைர சூரத்தைனி, உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டாமா? ஹைர சூரத்தைனி, ரெண்டு சிறந்த சூறாக்கள், குரியாத்தா குர்ஆனில் ஓதப்பட்டவைகளிலேயே ரெண்டு சிறந்த சூறாவை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டாமா? ரெண்டு சிறந்த சூறாவை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டுட்டு ரசூல்லா அல்லமணி எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ். கால சொன்னார்கள், ஃபலம் யரணி சரர்து பிஹிமா ஜித்தன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு சூறாக்களை கொண்டு நான் மிகவும் சந்தோஷப்படுகின்றவனாக என்னை பார்க்கவில்லை. ஃபலம் யரணி என்னை பார்க்கவில்லை. சரர்த்து பிஹிமா ஜித்தன், இந்த ரெண்டு சூறாவை கொண்டு மிகவும் சந்தோஷப்படுவதாக என்னை பார்க்கவில்லை, என்னை கருதவில்லை. ரசூல்லா இப்படி சொன்னோன்னே நான் அதை கொண்டு மகிழ்ச்சி அடைகிற மாதிரி அவங்க என்னை நினைக்கல. நான் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா சரி அப்படின்னு சாதாரணமாக கடந்து போன மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஃபலம்மா நசல, ரசூல்லா இந்த சஹாபிக்கு இந்த ரெண்டு சூறாவுடைய மகத்துவத்தை புரிய வைக்கிறதுக்கு ரசூல்லா சொன்னாங்க, குரானில் நீங்கள் ஓதப்பட்டவைகளையே ரெண்டு சிறந்த சூறா இந்த ரெண்டு சூறா, குல்லாவுது ரப்பின் நாஸ், குல்லாவுது ஃபலக். ஆனால் ரசூல்லா என்ன நினச்சாங்க அப்படின்னு இந்த சஹாபி சொல்கிறாங்கன்னா, இதை சொன்னோன்னே நான் அதை கொண்டு சந்தோஷப்படாத மாதிரி என்ன செஞ்சிட்டாங்க, நினச்சிட்டாங்க. ஆனால் ரசூல்லா அதை புரிய வைக்கிறதுக்கு என்ன செஞ்சாங்கன்னா, ஃபலம்மா நசல் சலாத்து சுபுஹ், சுபுஹ் தொழுகைக்கு வந்தபோது சல்லா பிஹிமா சலாத்த சுபுஹில் இன்னாஸ், சுபுஹ் தொழுகை பெரிய சூறா தானே ஓதுவாங்க. ஆனால் எந்த ரெண்டு சூறா ஓதுனாங்க? குலவுது ரப்பின்னாசையும் குலவுது ஃபலக்கையும் ஓதுனாங்க. ஃபலம்மா ஃபரக முடித்த பொழுது இல்தஃபத்த இலையை என்னின் பக்கம் திரும்பினார்கள். ஃபகால சொன்னார்கள், யா உக்குபா, உக்குபாவே, கைஃபர் ஐத்த, நீ இதை எப்படி பார்க்குற? ஃபஜ்ர் தொழுகையில் பெரிய சூறா ஓதணும், ஆனால் அதுலேயே இந்த ரெண்டு சின்ன சூறா ஓதணும்னா பெரிய சூறாக்களுக்கே நிகரானது எது? எந்த ரெண்டு சூறா? இந்த ரெண்டு சூறா, குலோது ரப்பின் நாஸ், குலோது ஃபலக்கு. அதை விளங்க வைக்கிறதுக்கு ரசூல்லா சுபுகிலேயே இந்த ரெண்டு சின்ன சூறாவை ஓதி என்ன செஞ்சாங்க, காட்டினாங்க. ரவா அஹ்மத் வ அபூ தாவூத் வ நசாய். ஓகேவா? அன் ஜாபிர் பின் சமுரா ரலியல்லாஹு அன்ஹு கால கானன் நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதஅத அன் தனாம அன் ஜாபிர் இப்னு சமுரா கால கான நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரவு ஃபீ ஸலாத்தில் மக்ரிபி, மக்ரிப் தொழுகையிலே தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். லைலத்துல் ஜும்மா, ஜும்மாவுடைய நாளன்று மக்ரிப் தொழுகையிலே ஓதுகின்றவர்களாக இருந்தார்கள். ஓதுகின்றவர்களாக இருந்தார்கள். என்ன ஓதுகின்றவர்களாக இருந்தார்கள்? குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல் ஹுவல்லாஹு அஹத் மக்ரிப்ல. ரவாஹு ஃபி ஷரஹி சுன்னா. ரவாஹு இப்னு மாஜான் இப்னு உமர் இல்லா அன்னஹு லம் யதுகு லைலத்துல் ஜும்மா. அன் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கால மா அஹ்ஸா மா சமியத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்விடமிருந்து நான் கேட்ட ஒன்றை, தௌஃபீக், ரசூலுல்லாஹ்விடமிருந்து நான் கேட்ட ஒன்றை என்ன செய்து வைத்திருக்கிறேன்? அஹ்சானா என்ற மனனம் செய்து வைத்திருக்கிறேன். அல்லது சாரி, அஹ்சா என்றால் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். இஹ்சா. யக்ரவு ஃபிர் ரகாத்தைனி பஅதல் மக்ரிபி வஃபிர் ரகாத்தைனி கபல சலாத்தில் ஃபஜ்ரி, அதாவது சுன்னத்து, மக்ரிபுக்கு பிறகு இருக்கிற சுன்னத்தான ரெண்டு ரக்காத்திலேயும் ஃபஜ்ரு தொழுகைக்கு முன்னதாக இருக்கிற சுன்னத்தான ரெண்டு ரக்காத்திலேயும் என்ன ஓதுனாங்களாம்? குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல் ஹுவல்லாஹு அஹத். ரவாஹு திர்மிதி. ஓகேவா? ரவாஹு இப்னு மாஜா அன் அபி ஹுரைரா இல்லா அன்னஹு லம் யதுகுர் பஅதல் மக்ரிப். அன் சுலைமான் இப்னு யசார் அபி ஹுரைரா கால மா சல்லைத்து வரா அஹதின், ஒருவர் பின்னாலும் நான் தொழுததில்லை. அஷ்பஹ சலாத்தம் பி ரசூலில்லா, ரசூலுல்லாவுடைய தொழுகைக்கு ஒப்பாக இருக்கிற ஒருவருக்கு பின்னாலும் நான் தொழுததில்லை. மின் ஃபுலானின், இந்த நபரை காட்டிலும் ரசூலுல்லா மாறியே தொழுகக்கூடிய ஒரு நபருக்கு பின்னால் என்று நான் தொழுததில்லை இந்த நபரை காட்டிலும் அப்படின்னு சொல்லிட்டு கால சுலைமான், அவங்க சுலைமான் சொல்றாங்க, சல்லைத்து ஹல்ஃபஹு, நான் அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுதேன். ஃபகான யுத்தீலு, அந்த இன்னார்னு சொல்றாங்களே ஃபுலான், அவங்க யாருன்னா அம்ருப்னு சலமான்றவங்கள சொல்றாங்க. அம்ருப்னு சலமான்னு ஒரு சஹாபியை தான் அங்கே குறிப்பிடுறாங்க. இந்த அம்ருப்னு சலமாவை விட அந்த ஃபுலான்றது ஷரஹில் என்ன சொல்றாங்க, அம்ருப்னு சலமான்ற ஒரு சஹாபி, அவங்கள விட ரசூலுல்லாவை போன்று மிகவும் தொழுகின்ற ஒரு நபரை நான் பார்த்தது தொழுததில்லை ஒருத்தர் முன்னாடி.
அவங்க என்ன செய்கிறாங்க? சல்லைத்து ஹல்ஃபஹு, நான் அவங்க பின்னாடி நின்று தொழுதேன். ஃபகான யுத்தீலு அர் ரக்காத்தைனில் ஊலையைனி மினல் லொஹர், லொஹருடைய முதல் 2 ரக்காத்தில் நீளமாக தொழுதாங்க, நீளப்படுத்தினார்கள். வயு ஹஃபிஃபு அல் உஹரையைனி, பிற்பகுதியில் என்ன செஞ்சாங்க? ஷார்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் ரஹ்மத்துல்லாஹ், அன்னைக்கு காலையில் நடத்தின பாடத்துக்கு நீ அசரில் அமல் செஞ்சேன்னு நினைக்கிறேன். சகுன்னு ஹாமீம் சஜா ஓத ஆரம்பிச்சிட்டியோ? ஏய் பொய் சொல்லாத. ஆ அம்மா ஓத ஆரம்பிச்சிட்டியா? இப்படிலாம் எங்களுக்கு டஃப்பு கொடுக்கறதா? நாங்களாம் ஒரு சாதா சீதாவான மனிதர்கள். ஏற்கனவே ஒரு பக்கம் வேத்து கொட்டிக்கிட்டு இருக்கு. எனக்கு என்னன்னா, ஒரு இடத்துல ரஹ்மத்துல்லாஹ் ஏதோ வேற ஏதோ சிந்தனைக்கு போயிட்டானா, ஒருவேளை சிஏவை பற்றி சிந்திரிச்சு இருந்திருப்பான், ஒருவேளை சிஏ வேற ஏதோ சிந்தனை. உண்மையாவே ஞாபகம் இருக்கா? மிரண்டேன். ஒருவேளை பாதியில் பாதி பேர் பாதி தொழுகை விட்டுருவாங்களோ என்னமோன்ட்டு. அப்போ தான் தெரிஞ்சிச்சு, அந்த அப்துல்லா மசூதா அவங்க ரசூல்லா பின்னாடி நான் தொழுதேன், ரசூல்லா இப்படி நீள ஒதுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அப்துல்லா மசூத் சொல்கிறாங்க, எனக்கே வசூசா, பேசாமல் என்ன செஞ்சிடலாம், தொழுகை விட்டுறலாம் அல்லது உக்காந்துடலான்ற அளவுக்கு ரசூல்லா நீளமாக தொழுதாங்கன்றது. அப்போ ரசூல்லா எப்படி தொழுக வச்சுருப்பாங்க? ரஹ்மத்துல்லா அவுலியா தொழு வைக்க பார்க்கும்போது நான் முடிச்சுட்டு வந்தோடனே நினச்சேன், ஒருவேளை யாரோ சொன்னாங்க, யார்கிட்டயும் வந்து கேட்டேன், சொன்னாங்க ஒரு காலையில் அந்த 30,000 ஓதி தொழு வைக்கிறதுன்னு வந்துச்சு, அதை அமல் செஞ்சுட்டான் போல இருக்கு. அல்லா அல்லா. அந்த வேக்க வேற இல்லை, வெக்க உங்கள் கீழே ஃபேன் ஓடிச்சா ஒரு மாதிரி இதுவாகி போச்சு, வேகால் ஆகிட்டு. நம்ம ஆட்கள் அல்டிமேட்டாக தொழுகிற ஆட்கள் 2 நிமிஷத்தில் 4 ரகத்து முடிச்சு போய்கிட்டே இருப்பாங்க. அதுவும் அசர் டைம் வேற. அது எத்தனை பேர் மனசில் வெட்டணும்டா அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அல்ல அல்ல, தொழுகைக்கா விளையாடுறத தொழுகை அசால்ட்டாக கலாவாக்குறவங்க. அல்ல அல்ல. ஃபகான யுத்தியலு அர் ரகாத்தைனில் ஊலையைனி மினல் லொஹர், லொஹருடைய முதல் 2 ரக்காத்தில் நீளமாக்குகின்றவர்களாக இருந்தார்கள். வயு ஹஃபிஃபுல் உஹரையைனி, பின்னாடி 2 ரக்காத்தில் தக்ஃபீஃப் செய்கிறாங்க, லேசாக்குறாங்க. வயு ஹஃபிஃபுல் அசர, அசரையும் என்ன செய்கிறாங்க? யு ஹஃபிஃபு லேசாக்குகின்றார்கள். வ யக்ரஉ ஃபில் மக்ரிப், மக்ரிபிலே ரசூலுல்லாஹ் பி கிசாரில் முஃபஸ்ஸல், நீங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கிசாருல் முஃபஸ்ஸல், அவுசாத்துல் முஃபஸ்ஸல், திவாலுல் முஃபஸ்ஸல், ஞாபகம் இருக்கா? ஃபிக்ஹில் படித்தது. என்னென்ன தொழுகையில் என்ன சூறா ஓதணும்னு ஒரு சுன்னத்து இருக்கு. நம்ம ஆட்கள் அதை ஃபாலோவே பண்ண மாட்டாங்க. திடீர்னு பார்த்தா மக்ரிப்ல எங்கேயோ போயிடுவாங்க, குர்ஆனுடைய ஆரம்ப பகுதியிலிருந்து. திடீர்னு பார்த்தா மக்ரிப்ல உட்காந்து காஃப் ஓதிக்கிட்டு இருப்பாங்க.
சுன்னத்தான வழிமுறை என்ன? மக்ரிப்ல கிசாருல் முஃபஸ்ஸல்ல ஓதணும், அங்கதான் போட்டிருக்கு. வ யக்ரவு ஃபில் இஷாஇ பி வஸ்தில் முஃபஸ்ஸல். மக்ரிப்ல எதை ஓதணும்? அவுசாத்துல் முஃபஸ்ஸல். அடுத்து வ யக்ரவு ஃபி சுபுஹ், சுபுஹ்ல திவாலுல் முஃபஸ்ஸல். ரவாஹு நசாய். சரி, இப்போ என்ன திவாலுல் முஃபஸ்ஸல், அவுசாத்துல் முஃபஸ்ஸல், கிசாருல் முஃபஸ்ஸல் புரிஞ்சா? முஃபஸ்ஸல் என்பது குர்ஆனை 7 பிரிவுகளில் கடைசி பிரிவு முஃபஸ்ஸல் என்பது. முதல்ல முஃபஸ்ஸல்னா என்ன அப்படின்னா, குர்ஆனை 7 பிரிவாக பிரித்து அதில் கடைசி பிரிவுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? முஃபஸ்ஸல்னு சொல்லுவாங்க. இதனுடைய தொடக்கம் வந்து ஹுஜராத்ன்ற சூறாலேருந்து ஆரம்பிக்குது. இதில் ஹுஜராத், இதில் ஃபர்ஸ்ட் திவாலுல் முஃபஸ்ஸல். என்னது? திவாலுல் முஃபஸ்ஸல். இது எதுல இருந்து? ஹுஜராத் சூரா, அதாவது 49வது சூரா. இது முக்கியமானது, இதை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். இது விளங்காம என்ன செய்யறோம்னா நம்ம மாறி மாறி தொழுவ வைக்கிறோம். 49வது வசனத்திலிருந்து அல் புரூஜ் 85வது வசனம் வரைக்கும் உள்ள சூறாக்கள் திவாலுல் முஃபஸ்ஸல். ஃபிக்ஹ்ல வந்திருக்குமே, வரலையா? ஓகேவா? 49வது சூறாலேருந்து 85, அதாவது புரூஜ் டு சாரி ஹுஜராத் டு புரூஜ். அடுத்து அவுசாத்துல் முஃபஸ்ஸல், நடுத்தரமான அத்தியாயங்கள். இது எதுல இருந்து? 86, 85 புரூஜ் முடியுது, 86 என்ன ஆரம்பிக்குது? வசமாய் வத்தாரிக்கு. வசமாய் வத்தாரிக்கிலிருந்து பையினா வரைக்கும் அவுசாத்துல் முஃபஸ்ஸல். ஓகேவா? கிசாருல் முஃபஸ்ஸல் எது? 99வது சூரா அஸ்ஸில்சால், இஸா சுல்சிலத்தில் அதன சில்சால், அதுல இருந்து 114வது அன்னாஸ் வரைக்கும் கிசாருல் முஃபஸ்ஸல். ஓகேவாமா?
இப்போ எப்படி எதில் மக்ரிபில் எதுல இருந்தா ஓதணும்? ஜில்சாலிருந்து, சில்சால் அந்த சூறாலேருந்து இதா சுல்சிலத்தில் அருள சில்சாலாக அதுலேருந்து நாஸ் வரைக்கும் ஓதுறது தான் சுன்னத்து. ஃபிக்குலேயும் அதுதான் போடுறாங்க. அதுக்கடுத்து இஷால வந்து தாரீக்கிலிருந்து பையனா. சுபுகில் என்ன ஓதணும்? ஹொஜராத் டு புரூஜ். அதாவது இது ஓதியும் ஆகணும் அப்படின்னு இல்லை, ரசூல்லா இப்படி ஓதி இருக்கிறாங்க. ஃபிக்ஹ் கிதாப்ல இது அடிப்படையில் இப்படி ஓதுவது ஒரு நல்ல நடைமுறையாக முஸ்தஹப்னு சொல்றாங்க. இஸ்திஹபாப், முஸ்தஹப். புரியல. லொஹர் அசர் நமக்கு பிரச்சனை இல்லை, அது உள்ளுக்குள்ள ஓதுறது தானே. நீ என்ன வேணா ஓதிக்கோ உன் சௌகரியத்துக்கு, அது இமாம் ஓதுறது தானே. ஓகேவா? அடுத்து அன் உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு கால குன்னா ஹல்ஃப நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ஸலாத்தில் ஃபஜ்ர். ஃபஜ்ருடைய தொழுகையிலே நபிக்கு பின்னால் நான் இருந்தேன். ஃபகரஅ, எனவே அவர்கள் ஓதினார்கள். ஃபதக்லத் அலைஹில் கராத், ரசூலுல்லாவுக்கு என்ன இருந்துச்சு? சிரமம் ஏற்பட்டது. சக்குல கனமானதுன்னா என்ன அர்த்தம்? சிரமம் ஏற்பட்டது. ஓதுவதில் அவர்களுக்கு என்ன ஏற்பட்டது? சிரமம் ஏற்பட்டது. ஃபலம்மா ஃபரக, முடித்த பொழுது கால கேட்டார்கள், ல அல்லக்கும் தக்கரவுன ஹல்ஃப இமாமிக்கும், உங்களுடைய இமாமுக்கு பின்னால் நீங்கள் ஓதுகிறீர்களா என்று கேட்டார்கள். ரசூல்லா தொழுவு வைக்கிறாங்க, பார்த்தா ஒரு மாதிரி என்ன செய்யுது, ரொம்ப சிரமப்பட்டு ஓதுறாங்க. தொழுது முடிச்சுட்டு கேட்குறாங்க, உங்க இமாமுக்கு பின்னாடி நின்று நீங்க ஓதுறீங்களான்னு கேட்டாங்க. இப்போ சில பேர் ஓதுவாங்க, அவங்க தொழுவு வச்சுட்டு இருப்பாங்க, சத்தமாக இவன் ஓதுவான், இமாமுக்கே கிராஸ் பண்ற மாதிரி. அப்படி ஓதக்கூடாது. அப்போ ரசூல்லா கேட்கல, அல்லக்கும் தக்கராவுன ஹல்ஃப இமாமிக்கும்ட்டு. குல்னா நாம் யா ரசூல், ஆமா யா ரசூல்லா. லா தஃபாலு, நீங்க இப்படி செய்யாதீங்க, இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், ஃபாத்திஹா சூரா மட்டும் அப்படி ஓதுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க பின்னாடி தொழுகிறவங்க சத்தமா எதை மட்டும் ஓதுங்க, ஃபாத்திஹா சூறாவை மட்டும் நீங்க ஓதுங்க, பேலன்ஸ் உள்ள சூறா நீங்க ஓத தேவையில்லை, இமாம் ஓதிக்குவார் அப்படின்ற அந்த கருத்தை வந்து இந்த ஹதீஸ்ல இருந்து எடுக்கிறாங்க. ஏன்னா ஃபைன்னஹு லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பிஹா, ஃபாத்திஹா சூரா ஓதாதவருக்கு தொழுகையே கிடையாதுன்னு வர்றதுனால ஃபாத்திஹாவை மட்டும் ஓதுங்க அப்படின்றத ரசூல்லா இந்த ஹதீஸ்ல குறிப்பிடுறாங்க.
ரவாஹ் அபு தாவூத் வ திர்மிதி வலின் நசாயி மானாஹு வஃபி ரிவாயத்தில் அபி தாவூத். அபு தாவூதோட ரிவாயத்தில் இப்படி வருது, வ அன அகூலு மாலி யுனாசியுனி அல் குர்ஆன். எனக்கு என்ன ஏற்பட்டது? மாலினா என்ன அர்த்தம்? எனக்கு என்ன ஏற்பட்டது? யுனாசியுனி அல் குர்ஆன், குர்ஆனை சரளமாக ஓதுவதில் எனக்கு தடங்கள் ஏற்படுகிறதேன்னு ரசூல்லா கேட்குறாங்க. எனக்கு என்ன ஏற்பட்டது? குர்ஆனை சரளமாக ஓதுவதிலே எனக்கு தடங்கள் ஏற்பட்டிருக்கிறதே. அப்ப என்ன சொல்றாங்க? ஃபலா தக்ராவுஹு பி ஷையின் மினல் குர்ஆனி, குர்ஆனிலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க என்ன செய்யாதீங்க, ஓதாதீங்க. இதா ஜஹர்து, நான் சத்தமாக ஓதினால் நீங்க என்ன செய்யாதீங்க, ஓதாதீங்க. இல்ல பி உம்மில் கிதாப், ஃபாத்திஹா சூராவை தவிர. ஓகேவா? இப்போ இது சம்பந்தப்பட்டு இந்த மசாயில்ல கடுமையான கருத்து வேறுபாடு இமாம்களுக்கு மத்தியில ஏற்படுது. இதுல ஃபர்ஸ்ட் கருத்து என்ன? இமாமை பின்பற்றி தொழுபவரங்க மூணு விதமான கருத்து வருது இதுல. இந்த மசாயில்ல மூணு கருத்து வருகிறது. புரிஞ்சா? ஃபர்ஸ்ட் கருத்து என்ன? இமாமை பின்பற்றி தொழுவங்க ஃபாத்திஹா சூராவை ஓதணும். இதுதான் முதலாவது கருத்து. மற்ற சூறா ஓத வேணாம், எதை மட்டும் ஓதுங்க? ஃபாத்திஹா சூரா ஓதுங்க. இதுக்கு தான் இந்த ஹதீஸ் ஆதாரம். இப்போ நம்ம மேலே சொன்ன ஹதீஸு, எனக்கு தடங்கள் ஏற்படுற மாதிரி ஓதாதீங்க, ஃபாத்திஹா சூரா மட்டும் ஓதிக்கோங்கன்ட்டாங்க. அப்போ இமாமுக்கு பின்னாடி நின்று தொழுகிறவங்க ஃபாத்திஹா சூரா மட்டும் ஓதிக்கோங்க அப்படின்றாங்க. புரிஞ்சா? இது வந்து சப்தமிட்டு ஓதக்கூடிய தொழுகைக்கும் பொருந்தும், மெதுவாக ஓதக்கூடிய தொழுகைக்கும் இதே சட்டம் தான். என்ன சட்டம்? இது ஒரு கருத்து சில இமாம்கள்ட்ட இந்த ஹதீஸை வச்சு. ரெண்டாவது கருத்து என்ன சொல்றாங்க? சப்தமிட்டு கிராத் ஓதும் தொழுகையில இமாமுக்கு பின்னாடி நிற்பவர் தொழுபவர் கிராத்து ஓதக்கூடாது. மெதுவாக இமாம் ஓதும் தொழுகையில இமாமை பின்பற்றுவர் கிராத்து ஓத வேண்டும். இது ரெண்டாவது கருத்து. இமாம் பின்னாடி சத்தமா ஜஹரா இருக்கக்கூடிய தொழுகையில என்ன செய்யக்கூடாது? பின்னாடி இருக்கிறவங்க கிராத் ஓதக்கூடாது. சிர்ரா தொழுகக்கூடிய லொஹர் அசர்ல பின்னாடி இருக்கிறவங்க என்ன செய்யணும்? கிராத்து ஓதணும். இது ரெண்டாவது கருத்து. மூணாவது, எந்த தொழுகையிலையும் இமாமை பின்பற்றி தொழுகிறவங்க கிராத்து ஓதவே கூடாது. உதாரணமா இமாம் புரியல என்ன சொல்றது? ஓகேவா? அப்ப இமாமுடைய கராத்தே அவருக்கு என்னவாகுது? ஹனஃபி மது மாதிரி எதுவும் ஓத தேவையில்லை, தக்பீர் கட்டி நம்ம நின்ற வேண்டிதான், அவர் ஓதிக்குவார். இப்படி மூணு விதமான கருத்து என்ன செய்யுது இதில் ஏற்படுது. அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்சரஃப மின் ஸலாத்தின் ஜஹர ஃபீஹா பில் கிராத்தி. இன்சரஃப மின் ஸலாத்தின், தொழுகையை முடித்த பொழுது, ஜஹர ஃபீஹா பில் கிராத்தி, கிராத்தை சத்தமாக ஓதிய தொழுகையை முடித்த பொழுது, ஃபகால கேட்டார்கள், ஹல் கரஅ மஇ அஹதுன் மின்கும், உங்களிலிருந்து ஒருவர் என்னுடன் ஓதினாரா? என்னுடன் கொஞ்சம் ஆனிஃபன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தொழுகை வச்ச அந்த தொழுகையில் என் கூட உங்களில் ஒருத்தர் ஓதனாரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ஒரு மனிதர் சொல்கிறார், நாம் யார் ரசூல்லா இன்னி அகூலு, ஆமாம் நான் ஓதனேன். அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, மாலி எனக்கு என்ன நேர்ந்தது, உனாசாஉல் குர்ஆன், குர்ஆன் என்ன செய்யுது, ஓதுறது இல்லை, எனக்கு தடங்கள் ஏற்படுத்தப்படுதே. ஃபைன் தஹன் நாசு அனில் கிராத்தி மா ரசூல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல்லா இப்படி கேட்டோன்னே, ரசூல்லா இப்படி சஹாபாக்கள்கிட்ட எனக்கு தடங்கள் ஏற்பட்டதுன்னு சொன்னோன்னே, ஃபைன் தஹன் நாசு மக்கள் முடித்து கொண்டார்கள், அனில் கராத்தி மா ரசூலுல்லா ஃபீமா ஜஹர ஃபீஹி பில் கராத்தி மினஸ் ஸலவாத், எந்த தொழுகையிலே கராத்தை சத்தமாக ஓதினார்களோ அந்த தொழுகையில மக்கள் கராத் ஓதுவதை நிறுத்தி கொண்டார்கள். ஹீன சமியோ தாலிக்க மின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாவிடமிருந்து இந்த வார்த்தையை கேட்ட பொழுது, எந்த வார்த்தை, மாலி உனாசாவுல் குர்ஆன், எனக்கு குர்ஆன் என்ன செய்யப்படுது, தடங்கள் ஏற்படுது ஓதுறதுன்னு ரசூல்லா சொன்னோன்னே, அதுக்கடுத்து எல்லாரும் என்ன செய்ய நிறுத்திட்டாங்க, ஓதுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரவாஹு மாலிக் வ அஹ்மத் வ அபு தாவூத் வ திருமதி வ நசாய் வ ரவா இப்னு மாஜா. அன் இப்னு உமர் வல் பயாதி காலா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல் முஸல்லி, நிச்சயமாக தொழக்கூடியவர், யுனாஜி ரப்பஹு, தன்னுடைய இறைவனிடத்திலே உரையாடுகிறார். முனாஜாத்துன்னு சொல்லுவோமே, யுனாஜி ரப்பஹு, தன்னுடைய இறைவனிடத்திலே என்ன செய்கிறாங்க, முனாஜாத் உரையாடுகிறார்கள். ஃபல் யந்துர் மா யுனாஜிஹி பிஹி, எனவே அவர் என்ன செய்யட்டும், எதனை கொண்டு முனாஜாத் செய்கிறார் என்பதை அவர் ஆழ்ந்து கவனிக்கட்டும். எதனை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உரையாடுகிறார் என்பதை அவர் ஆழ்ந்து கவனிக்கட்டும். வலா யஜ்ஹர் பாலுக்கும் அலா பாலிம் பில் குர்ஆன், உங்களில் சிலர் சிலருக்கு மீது குர்ஆனை கொண்டு என்ன செய்ய வேண்டாம், சப்தமா ஓத வேண்டாம். இப்ப கவனம் செதறது இல்லை, ஒரு பக்கத்து உட்காந்துருக்கான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ரஹ்மான் ரஹீம் சில பேர் ஓதுவாங்க. ஷாஃபி மதப்பில் ஓதணும்னு சத்தமாக இருக்கு. ஆனால் இந்த கேரளா சைட்லாம் போனீங்கன்னா சில பேர் இந்த கொஞ்சம் கைஃபி தான் இருப்பாங்க, பக்கத்தில் நின்று தொழுக முடியாது. அவங்க என்ன அம்மா சாவலூன் அலி நபி அப்படின் போது இங்கே தொழுகிறவனுக்கு என்ன செய்யும், ஒரு டிஸ்டன்ஸ் ஆகும். அவங்க மெதுவாகவும் ஓத மாட்டாங்க சில பேர். சில பேர் அதை அந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்னா இப்படி சத்தமாக ஓதனா தான் ஓதுன மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். இப்போ அதான் என்ன சொல்கிறாங்க, இது ஒரு முனாஜாத்து, அதனால் வலா யஜ்ஹர் பாலுக்கும் வலா பாலும் பில் குர்ஆன், உங்களில் சிலர் சிலருக்கு என்ன செய்ய வேணாம், குர்ஆனை கொண்டு சத்தமாக இது பண்ண வேணாம். ரவாஹு அஹ்மத். வான் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமா ஜுஐலல் இமாமு, இமாம் ஆக்கப்பட்டதெல்லாம் லியுத்தம்ம பிஹி, அவரை கொண்டு பின்பற்றப்படுவதற்குத்தான். ஃபைதா கப்பர ஃபகப்பிரும், அவர் தக்பீர் சொன்னா நீங்க தக்பீர் சொல்லுங்க. வைதா கரா ஃபஅன்சித்து, வார்த்தை வந்துச்சா? அவர் ஓத கராத்து ஓத ஆரம்பிச்சுட்டா என்ன செஞ்சிருங்க, நீங்க அமைதியா பேசாம இருங்க, மௌனமா இருங்க, மௌனமாக கேளுங்கள். இதுதான் ஹனஃபி மத அடிப்படையில் என்ன செய்யறோம், இமாம் ஓத ஆரம்பிச்சுட்டாருன்னா நம்ம அமைதியாயிரணும். ரவா அஹ்மத். வான் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமா ஜுஐலல் இமாமு, இமாம் ஆக்கப்பட்டிருப்பதெல்லாம் லியுத்தம்ம பிஹி, அவரை கொண்டு பின்பற்றப்படுவதற்குத்தான். ஃபைதா கப்பர ஃபகப்பிரு, தக்பீர் சொன்னால் தக்பீர் சொல்லுங்கள். வைதா கரஅ ஃபஅன்சித்து, கராத் ஓதினால் மௌனமாக இருங்கள். சரி, அப்படி நோட் பண்ணுங்க. 856, இதுக்கு முன்னாடி வாசித்த ஹதீஸு, இன்னல் முசல்லி யுனாஜி ரப்பஹு. 854 குன்னா ஹல்ஃப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஸலாத்தில் ஃபஜ்ர். அந்த மூணு கருத்து வேறுபாடு சொன்னேன். 853 கிசாருல் முஃபஸ்ஸல் வஸ்தில் முஃபஸ்ஸல் சுபுஹுல திவால் முஸ், அந்த ஹதீஸு அது என்னென்னன்றதை சொல்லணும். அப்படி பாருங்க பார்க்கலாம், அது சொல்லுங்கள்.